ஓம் சாந்தி. 15/1/2024. இன்றைய முரளியின் வரதானம்: அநாதி ஸ்வரூபத்தின் நினைவு மூலமாக திருப்தியின் அனுபவம் செய்து மற்றவர்களையும் செய்ய வைக்கக்கூடிய திருப்தி மணி ஆகுக. அநாதி ஸ்வரூபத்தின் நினைவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம பரந்தாமத்தில் நிராகார ஆத்மாவாக இருக்கும் பொழுது அந்த நிலையினுடைய நினைவு. நம்ம நிராகார ஆத்மாவாக இருக்கும் பொழுது எப்படி போனோம்? அப்போ முந்தைய கல்பத்தில் சங்கம யுகத்தில் பாபாவோட குழந்தையாக இருந்து நிறைச்சிக்கிட்டு போயிருப்போம். அப்போ ஒரு முழுமையான தன்மை இருந்திருக்கும், சம்பூர்ணத்தா இருக்கும். சம்பூர்ண பவித்திரத்தாவோட நாம் திரும்பி போயிருப்போம். அடுத்து சுகதாமம் வர வேண்டும் அப்படிங்கிறதற்கான புண்ணிய கணக்கும் சேர்த்து வச்சுட்டு போயிருப்போம். அப்போ அந்த அனாதி ஸ்வரூபத்தில், உடலற்ற அந்த நிராகார ஸ்வரூபத்தில் பாப்சமான் குழந்தையாக நாம் இருந்திருப்போம். அப்படிப்பட்ட திருப்தின்ற உணர்வு, திருப்தி அப்படி எப்போ வரும் அப்படின்னா, நம்ம முழுமையாக இருக்கும் பொழுது தான் திருப்தி வரும். இப்போ வயிறே பசிக்குது அப்படின்னா நம்ம சாப்பிடணும்னு தோணும். வயிறு ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்ககிட்ட அமிர்தத்தையே கொண்டுட்டு வந்தால் கூட என்ன சொல்லுவீங்க? வயிறு ஃபுல்லாக இருக்குது, முழுமையாக இருக்குது, பசிக்கலை, அடுத்து பசிச்சா நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுபோல் எப்பொழுது ஒரு பொருளானது நிறைந்து இருக்கிறதோ, முழுமையான பிராப்தி பெற்றிருக்கிறதோ, அப்பொழுது திருப்தின்ற ஒரு உணர்வு வந்துடும். உடலுக்கும் ஆத்மாவிற்கும் ரெண்டுக்குமே இதே ஃபார்முலா தான். எப்பொழுது ஆத்மா சகல சௌபாகியங்களினால் நிறைந்திருக்கிறதோ, அனைத்து கலைகள் சர்வ குணங்களினால் நிறைந்திருக்கிறதோ, அப்போ ஒரு திருப்தியின் தன்மை இருக்கும். அதனால தான் சம்பன்னம்ங்கிறோம். ஆத்மா சம்பன்னமாவது அப்படின்னா முழுமை அடைந்திருக்கிறதுன்னு அர்த்தம். இனி எதுவும் அடைவதற்கு இல்லை அப்படின்ற நிலை தான் முழுமை அடைந்திருக்கிறது. நம்ம அறிவியலில் கூட படிச்சிருப்போம், சேச்சுரேட்டட் சொல்யூஷன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சொல்யூஷனில் ஒரு பொருளை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, அது அந்த சொல்யூஷனில் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கு மேலே அதில் போட முடியாது அப்படின்ற நிலை வரும் பொழுது அதுக்கு பேர் சேச்சுரேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைவு பெற்று விட்டது அப்படின்னு. அதுபோல் ஆத்மா எப்பொழுது சம்பன்னத்துவத்தை அடைந்து விட்டதோ அப்பொழுது திருப்தி மணி என்று சொல்லப்படுகிறது.
அப்படிப்பட்ட திருப்தியின் அனுபவம் செய்து மற்றவர்களையும் அனுபவம் செய்விக்கக்கூடிய திருப்தி மணியாக ஆகுகன்னு பாபா வரதானம் கொடுத்திருக்கிறார். தனது அனாதி மற்றும் ஆதி ஸ்வரூபத்தை நினைவில் கொண்டு வாருங்கள் மற்றும் அந்த நினைவு ஸ்வரூபத்தில் நிலைத்திருந்து விடுங்கள். நாமும் திருப்தியாக இருக்கலாம், மற்றவர்களையும் கூட திருப்தியின் விசேஷத்தன்மையை அனுபவம் செய்ய வைக்க முடியும். திருப்தியற்ற தன்மைக்கான காரணம் அப்பிராப்தி. ஏதோ நமக்குள்ள குறைபாடு இருக்குது, ஏதோ வேணும் வேணும்னு இருக்குது. அந்த அப்பிராப்தினால தான் திருப்தி கிடைக்கிறதில்ல. உங்களுடைய ஸ்லோகன் என்ன? எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன். பாபா கிடைச்ச பிறகு எதை அடைய வேண்டுமோ அதை அடைந்து விட்டேன். ஏன்னா நமக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லைல்ல. பாபாவை அடைந்து விட்டோம் அப்படின்னா பாபா வள்ளலாக இருக்கிறார். பாபா கிட்ட எவ்வளவு வேணுமோ அவளை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எத்தனை குழந்தைகள் பாபாவுக்கு இருந்தாலும் பாபா இப்படி சொல்ல மாட்டார்ல, ஐயோ என்கிட்ட இருக்கிறது இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அந்த குழந்தைக்கு வேணும், இந்த குழந்தைக்கு வேணும், இந்த குழந்தைக்கு நான் இன்னும் கொடுக்கவே இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார் இல்லையா? அவர் வள்ளலாக இருக்கிறார், அவர் அனைத்தின் கடலாகவும் இருக்கிறார். அப்போ யார் வந்தாலும், எத்தனை பேர் வந்தாலும் அவருடைய புஜங்கள் அவர் எல்லாரையும் அணைத்து கொள்ளும். ஸோ அப்படி எதை அடைய வேண்டுமோ நாம் அதை அடைந்து விட்டோம். அதனால் அங்கே அப்பிராப்தி கிடையாது, அதனால் திருப்தி இருக்கிறது. பாபாவின் உடையவராக ஆவது என்றாலே ஆஸ்திக்கு அதிகாரியாவதாகும். அப்படிப்பட்ட அதிகாரி ஆத்மாக்கள் சதா நிறைந்தவராகவும் திருப்திமணியாகவும் இருப்பார்கள். நன்றி பாபா. ஓம் சாந்தி.